முதலாவது ஒன்று ஒரு வசியத் தொழுதுவா ரெண்டாவது மாதத்தில மூன்று நோம்பு மாதத்தில மூன்று நோம்புபுடி மூன்றாவது வசியத் தூங்குவதற்கு முன்னால் வித்திர தொழுதுகோள் நேரம் இசா தொழுதுட்டு கூட சில நேரம் தொழுதுட்டு பள்ளியில் இருந்து வரும்போது ஏதாவது பிரச்சனைகள் அப்படி ஏற்பட்டு மனசுக்கு சங்கடம் வரலாம் அப்போ லாஸ்டா தூங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொ செய்துட்டு மூன்று அக்காத் வித்திரை நாம தொழுதால் ஃபுல் ரிலாக்ஸ் அவனுடைய மனசுல ஏற்படும் எவ்வளவு ஒரு செட் ஆப் பாருங்க தொழுகை தான் இன்றைக்கு பெரிய டென்ஷன் நமக்கு சும்மா இருப்போம் தக்பீர் காட்டிதான் நான் அந்த காசு கொடுக்க வேண்டியதுக்கு இந்த செக்குக்கு பணம் போட வேண்டியிருக்கு எல்லா திங்கிங்கும் தொழு தக்பீர் கட்டணத்துக்கு தான் வருது இதை இமா அபு ஹனீஃபா ரஹமுல்லா அவர்கள் ஒரு அழகான ஒரு சம்பவத்தின் மூலம் உணர்த்துகிறார்கள் இமா அபு ஹனீஃபா ரஹமுல்லா அவர்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் வந்து கேட்கிறார் இமாமே நான் ஒரு புதையல் ஒன்று என்னுடைய வீட்டில் புதைத்து வைத்தேன் இடம் மறந்து விட்டது எனக்கு நானும் முடியுமானவரை நினைத்து பார்க்கிறேன் இடம் எனக்கு நினைவுக்கு வரவில்லை எப்படி அதை கண்டுபிடிப்பது என்று கேட்கிறார் அதுக்குரிய வழி என்ன அபுஹனிபா சொன்னார்கள் நீ போய் ஒது செய்து விட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி இஹ்லாஸாக இருந்த என்றார் என்றார்கள் இவர் போறார் புதையல் வேண்டும் மனதை ஒருநிலைப்படுத்துகிறார் ஒது செய்கிறார் ஒரு எந்த சிந்தனையும் என்னிடத்தில் வந்து விட கூடாது கட்டி கொஞ்ச நேரத்தில் ஞாபகம் வந்துட்டு புதையில் வைத்த இடம் பார்த்தார் தொடர்ந்து தொழுதம் என்றால் மறந்துவிடும் என்று தொழுகை விட்டுட்டு ஓடி போய் புதையில் எடுத்துட்டு இமாமிடம் வந்து சொன்னார் இமாம் சொன்னார்கள் வேலை உன்னை ஒழுங்காக தொழவிடக் கூடாது என்பது அவனுடைய டார்கெட்

நபிசல்லி இஸ்லாம் அவர்களுக்கு நாலு பக்கத்தாலையும் பிரச்சனை வந்தால் உடனடியாக அவர்கள் தொழுகைக்கு விரைவார்கள் விரைந்து செல்வார்கள் தொழுகையில இவ்வளவு விஷயம் இருக்கிறது பிலாரு அல்ல மதின் அவர்கிட்ட போய் இக்காம சொல்லு சொல்ல மாட்டாங்க பிலாரு அல்லான அவங்கள்ட்ட போய் மதீன் என்ன சொல்லணும் இகாம சொல்லுங்க சொல்லணும்

சிலர் சொன்னா உருண்டுக்கு மேலே சிகரெட் போச்சிட்டே இருப்பாங்க என்னடா டென்ஷன் இன்னும் சிலர் அப்படி பாட்டை போட்டு கேட்டுட்டே இருப்பாங்க என்னென்னு கேட்டால் டென்ஷன் இன்னும் சிலர் ஏதாவது பார்க்குகள் பீச்சுகள் அங்க போய் தனியாக இருப்பார் என்னென்னு கேட்டால் டென்ஷன் இதையும் தாண்டின சில ஜாயில்கள் இருக்கிறார்கள் போய் போத்தல் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து என்னன்னு கேட்டால் டென்ஷன் போக்குறதுக்கு போதை சிகரெட் சினிமா பாடல் கிளப் பீச் அல்லாவுடைய தூதர் உனக்கு டென்ஷனா என்ன சொல்யூஷன் அன்புள்ள சகோதர சகோதரிகளை பதிரை தான் நிறைய உதாரணங்களை சொல்கிறேன் ஒரு லீடர் ஒரு லீடரிடம் என்ன இருக்க வேண்டும் என்று கேட்டால் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேண்டும் பொறுப்புணர்வு இருக்க வேண்டும் ரசி செல்லம் சஹாபாக்கள் எல்லாரையும் சொன்னாங்க எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் போய் தூங்குங்க சொன்னாங்க சஹாபாக்கள் எல்லாரும் போய் நிம்மதியா தூங்குறாங்க ஆனா அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் தூங்கவில்லை அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா ஒரு மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு சுத்ரா முன்னால் வைக்கிற தடை அப்ப மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு தொழுது கொண்டே இருக்கிறார்கள் காலையிலே அபுபக்கரலி அல்லானவர்கள் வரும் வரைக்கும் தொழுது கொண்டே இருந்தார்கள் தொழுகையில அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு இருந்தது அந்த பொறுப்புணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் தொழும் போது அவர்களுக்கு மனசுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது நமக்கு பிரச்சனை வந்தா பிரச்சனை வரும் லைஃப்ல பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது கம்பெனியில பிரச்சனை வரும் வீட்டுல பிரச்சனை வரும் திடீர்னு ஊர்ல வர ஃபோன் கோளால பிரச்சனை வரும் ரூம்ல எடுக்கிற நண்பனால பிரச்சனை வரும் நிறைய பிரச்சனை வரும் பிரச்சனை வந்தா சும்மா அப்படி வெட்டியா உட்கார்ந்துட்டு விரக்தி அடைய வேண்டாம் உடனடியா ஒழுகு செய்யுங்க மஸ்ஜிதுக்கு போங்க தொழுங்க அந்த தொழுகை ஒரு மனிதனுக்கு ரிலாக்ஸை கொடுக்கும் பொதுவாக ஐந்து நேர தொழுகை விடாமல் ஜமாத்தோடு ஒழுங்காக போய் தொழக்கூடிய மனிதன் சரியா தொழுதாராக இருந்தது நபியல் நாயம் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் காட்டியபடி செயற்பாடுகளையும் சொற்களையும் உணர்வுகளையும் ஒன்றுபடுத்தி தொழக்கூடியவனாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய தொழுகை அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தில் நிம்மதி ஏற்படுத்தக்கூடியது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடியது அகைதா அடுத்தது சரி அமல் சாலிஹாத் சாலிஹான அமல்கள் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தரும் தயவு செய்து இதை நம்ம லைஃப்ல பிராக்டிஸ் பண்றதுக்காக கேளுங்க என்னால் ஒரு சைக்கோ சைக்கோதெரபிஸ்ட போய் அவர் தாரோட டேப்லெட்டை நம்பி சாப்பிடுறோம் நிம்மதி கிடைக்கும் வந்து இஸ்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய வழிகளை சும்மா பயானுக்கு மாத்திரம் கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு சோதனைக்கு மேல் சோதனையாக விடும் சாலிஹான அமல்களை அல்லாஹ் தந்தத நோக்கங்களில் பிரதானமான ஒன்று மகிழ்ச்சியான வாழ்க்கை சாலிஹான அமல்கள் அனைத்துமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தரும் இது நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும் சில வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு மனதுக்கு ரிலாக்ஸை தருவதற்கு வாழ்க்கையில் உண்டு உத்தலாக்கி இருக்கிறார் அல்ல பிரதானமான வணக்கம் தொழுகை தொழுகையை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை நபிகள் சொல்கிறார்கள் என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே தான் இருக்கிறது கண்குர்ச்சி என்றால் என்ன கண்ணுக்கு குளிர்ச்சி அறிக்குமா பார்த்தா கண்குளிச்சி என்பது என்ன மகிழ்ச்சி கண் குளிர்ச்சி என்றால் அர்த்தம் மகிழ்ச்சி எனக்கு தொழுகையில் மகிழ்ச்சி இருக்கிறது என்னுடைய மகிழ்ச்சி என்னுடைய மகிழ்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாவுடைய தூதர் சல்லா அலுவலாமர்கள் சொல்கிறார்கள் இப்ப தொழுகை ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கும் அதனால தான் அவனை ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் தொலை சொல்லி அவ்வாவுத்தால கட்டளையிட்டிருக்கிறான் ஐம்பது தடவை ஃபஸ்ட்டு கொடுத்தான் நான் தொழுது கொண்டே இரு தொழுது கொண்டே இருக்கும் போது உன்னிடத்தில் மகிழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும் அந்த ஐம்பதை ஐந்தாக்கி கொடுத்திருக்கிறது அதுவும் ஒரு கேப் விட்டு விட்டு மனிதன் காலையில் எழுந்திருப்பான் அவன் எழுந்தவுடனே தொழுதுவிட்டு ரிலாக்ஸ் அரிகட் பிறகு வேலை இப்போவான் கொஞ்சம் டென்ஷன் வரும் அந்த டென்ஷன் இறக்கிறதுக்குரிய வழி என்ன லோகர் தொழுக லோகர் தொழுகைக்கு அசர் தொழுவிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பான் இருக்கும் போது இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் மனசுல சங்கடம் பிறகு அந்த பிரச்சனையை இறக்கிறதுக்கு தொழுக மகரிபு பிறகு கடைசி எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு மூட்டை கட்டி வைக்கிறதுக்காக